வாகைப்பூ சூட உரிமை படைத்த பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறனின் பேரப்பிள்ளைகளே, ஏன் இந்த தயக்கம்? வாகைப்பூ சூட தயக்கம் என்ன, மயக்கம் என்ன? ஜனநாயக கடமையாற்ற ஏன் தயங்குகின்றாய்? பெருவாரியான மக்களின் அன்பை பெற்று ஜனநாயக வலிமையை உணர்ந்து மீண்டும் பேரரசருடைய அறத்தின் ஆட்சி அமைய ஏன் ஆசைப்பட மறுக்கின்றாய்? தமிழக மண்ணை 2000 ஆண்டுகளாக நாடாண்ட முத்தரையர் வம்சத்தில் பிறந்த நீ ஏன் நாதியற்று கிடக்கின்றாய்? நடிகராக இருக்கின்றவர்களெல்லாம் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று ஆசையோடு தங்கள் கொடியிலே வாகைப்பூவை சூடிக்கொண்டு முயற்சி செய்கிறார்கள். நீ ஏன் முயற்சிக்க தயங்குகின்றாய்? பணம் பணம் மட்டும் என்று ஏன் அலைந்து கொண்டே இருக்கின்றாய்? மக்களுடைய தேவைகளை உணர்ந்து கடமையாற்ற வர வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவருடைய தவறுகளையெல்லாம் சுட்டிக்காட்ட வேண்டும். ஜனநாயக யுகத்தில் மக்களாட்சியின் தத்துவத்தை உணர்ந்து ஆட்சி அதிகாரத்தின் அவலங்களையெல்லாம் சுட்டிக்காட்டி மக்களுடைய தேவைகளை உணர்ந்து ஏழைகளுக்காக ஒரு நல்லாட்சி வராதா என்று மக்கள் ஏங்குகின்ற வேளையிலே நீ ஏன் அரசியல் செய்ய தயங்குகிறாய்? அரசியல் பழக மறுக்கின்றாய். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் பேரப்பிள்ளை என்றும் அவருடைய உறவினர் என்றும் வம்சம் என்றும் பெருமையை பீற்றிக்கொள்ளும் நீ ஏன் ஜனநாயக கடமையாற்ற மறக்கின்றாய்? உன்னை வாளெடுத்து வீசவா சொன்னோம்? ஜனநாயக யுத்தத்திலே அறத்தின் வழியிலே போராடத்தானே வாருங்கள் என்றோம். வருவாயா? மகுடம் சூட்டுவாயா? வாகைப்பூ சூட வருவாயா?